அதாவது சிவபெருமான் அடியார்களோட பாசத்துக்கு மட்டும்தான் இறங்கி வருவார். மற்றபடி நீங்க கோடி கோடியா கொண்டு போய் கொட்டுனாலும் சரி, நிலங்களை வளங்களை எழுதி வச்சாலும் சரி, இல்ல இன்னும் என்னென்ன ஆடம்பரத்திற்காக செய்ய முடியுமோ அவருக்கு வந்துட்டு அலங்காரப்படுத்துறோம், மற்றபடி அவரை அழகுபடுத்துறோம், இந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உண்மையான அன்பில்லாமல் செய்யும் போது அவருடைய கருணை பார்வை அங்கு கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற சாப்பாட்டில் முதல் பிடியை அல்லது ஒரு பெரும் பகுதியை எம்பெருமான் ஈசனுக்காக நான் எடுத்து வைத்து விட்டு சாப்பிடுகின்றேன் அப்படிங்கிற அந்த உன்னதமான அன்பு இருக்குல்ல, அந்த அன்புக்கு இறைவன் அடிமையாகின்றார். சிந்தையில் வந்துட்டு சிவபெருமானை தவிர வேறு எதுவும் இருப்பதில்லை. பார்க்கின்ற உயிரை எல்லாம் சிவபெருமானாகவே நினைப்போம், நினைக்கின்றோம், எல்லாமே உண்மைதான். அப்படி இருக்கும் போதுதான் அந்த பக்தியின் மீது ஒரு நாட்டம் அதிகரிக்கிறது, சிவபெருமானின் மீது ஒரு ஈடுபாடு அதிகரிக்கிறது, அவரே எல்லாம் என்று என்ன தோணுகின்றது, அவரே எனது தந்தை என்றும் என்ன தோன்றுகின்றது. என்னை பார்த்து சிவபெருமானே சொல்றாரு, அட பைத்தியக்காரனே. ஆமா, நான் யார் மேல பைத்தியமா இருக்கேன்? உன் மேலதானே பைத்தியமா இருக்கேன். அட பித்தனே, ஆமா நான் பித்தன் தான், உன் மேலதானே பித்து பிடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு நம்ம அடுத்த நகர்வுக்கு போய்விட வேண்டுமே தவிர, சாதாரண மனிதர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் சாதாரண மனிதனாகவே இருந்துவிட வேண்டும் என்று நாம் இருப்பவர்கள் அல்ல, மேன்மையடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்கள்.